நலம் பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. கிரகங்கள் மாற்றம் தோஷத்தை ஏற்படுத்துமா சந்தோஷத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிற தலைப்பிலே இன்று நாம் பேசுகிறோம். கிரகங்களின் மாற்றம் அப்படிங்கிறது கோல்சாரம் அப்படின்னு எடுத்துக்கலாம், இல்லாட்ட திசை மாற்றம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ கோச்சாரம் அப்படின்னு சொல்லும்போது என்ன நிலையை அது ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னோம்னா பல நிலைகளை அது ஏற்படுத்தும். இப்போ ஒரு ஜாதகருக்கு துலா லக்னம், மிருகசீரிச நட்சத்திரம், சூரியனும் செவ்வாயும் ரெண்டாம் இடத்துல, சூரியன் செவ்வாய் புதன் இரண்டாம் இடத்துல, 12 கூடிய புதன், 9 12 கூடிய புதன், 2 7 கூடிய செவ்வாய், 10 கூடிய சூரியன். நான் அந்த ஜாதகருக்கு ஒரு 25-26 வயசுல ஜாதகம் பார்க்கும்போது சொன்னேன், உன்னுடைய ஜாதகத்திலே தார தோஷம் உள்ளதையா, நீ கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆன பொண்ணை கெட்டு, டைவர்ஸ் உனக்கு ஆகாது அப்படின்னு. அவர், நான் ஒரு பெரிய தொழிலதிபர், ஒரு மளிகை கடை வச்சிருக்கார். அவருடைய இதை பொறுத்த வரைக்கும் அவங்க ஊரில் ஒரு கிராமத்தில் தேனிக்கிட்ட உள்ள ஒரு தொழிலதிபர். நான் அப்படிலாம் கெட்ட முடியாது, என்னுடைய குடும்ப கௌரவம் என்னாகிறது அப்படின்னு சொல்லி ராகு தசையிலே செவ்வாய் புத்தியிலே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறார். 2 மாதம் கூட தாக்கு பிடிக்கல, பொண்ணு போயிடுச்சு. அப்போ நான் சொன்னேன், திரும்பியும் என்கிட்ட வந்தார், ஐயா நான் பண்ணது தவறு. நான் சொன்னேன், அந்த பொண்ணுக்கு செட்டில்மெண்ட் பண்ணி முடிச்சிரு, டைவர்ஸ் வாங்கிட்டார். திரும்பி ரெண்டாவது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணார். அது என்கிட்ட கேட்கவே இல்லை. பண்ணி அந்த பொண்ணும் 3-4 மாதத்தில் போயிடுச்சு. இப்போ இவரை ஊரில் என்ன சொல்கிறாங்க, அவர் கொஞ்சம் செல்ஃப் எடுக்காது, குழந்தை பெற தகுதியற்றவர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. குழந்தை பெற தகுதியற்றவர் அப்படிங்கிற மாதிரி ஆகி இப்போ திருமணம் ஆகுமா அப்படிங்கிற நிலைமையில் இருக்குது. இந்த சூரியன் செவ்வாய் இரண்டாம் இடத்திலே புதனுடன் இணைந்து ஒருவருடைய திருமணத்தை தடை பண்ணுகிறது. இதில் விதிவிலக்கு என்னென்னா, அவர் டைவர்ஸ் ஆகி குழந்தை இருக்கிற ஒரு பொண்ணை கெட்டலாங்கிறத நான் முதல்ல சொல்லிட்டேன். ஆனால் அதை அவர் செய்யாததனால் அவருடைய வாழ்க்கை அதோ கதியில் இருக்கிறது. தோஷம் கரெக்டாக தன்னுடைய வேலையை செய்யும் அப்படிங்கிறோம். தோஷம் கரெக்டாக தன்னுடைய வேலையை செய்யும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகங்களில் பார்க்கும்போது பிரச்சனைகளை சொல்கிறோம். கோச்சாரம் மாறுது, சனி பகவான் சனி பகவான் சனி பகவான் மேலே அமரப்போகுது, நீ திருமணம் பண்ணாதே. ஒரு பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம், கும்பராசிக்காரங்க பட்ட பாடு உங்களுக்கு 2 வருஷமாக தெரியும். சனி பகவான் அங்கே இருக்கார், சந்திரனும் சனியும். அது மேலே கோச்சார சனி இருக்கும்போது டைவர்ஸு கோர்ட்டு கேஸ் நடந்தது. சனி மாறினோன்னு வந்து கணவர் கூட சேர்ந்துட்டான். அப்போது சோஷம் எப்படி சந்தோஷத்தை ஏற்படுத்தும்? தோஷம் துக்கத்தை தான் ஏற்படுத்தும். எல்லா கிரகமுமே வந்து நல்ல கிரகங்களே, எல்லா கிரகமுமே கெட்ட கிரகமே. கிரகம் தன் கடமையை செய்யும், கிரகம் யாரையும் விட்டு வைக்காது. கடவுள் உங்களுக்கு கடவுள் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, கடவுள் தடுப்பதை யாராலும் கொடுக்க முடியாது. இது கிரகம் தடுப்பதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ கோச்சார kethu ஜனனகால ஜாதகத்திலே உள்ள ஒரு கேதுவின் மேலே அமரும் பொழுது அவன் பைத்தியம் பிடிச்சி பைத்தியமா தெரிவான். சந்திரன் மேலே ஒரு உத்திராட நட்சத்திரம், ஒரு அம்மா அவங்களுக்கு kethu வந்து சந்திரன் மேலே இருக்கும்போது அவங்களுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டுட்டது, மனநிலை பாதிக்கப்பட்டு விட்டது. அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் பரிகாரம் அப்படின்னா, சந்திரன் இருக்குது சனி வீட்டில் ஒரு இரும்பு கட்டில படுக்க சொன்னோம். இரும்பு கட்டில படுத்ததுனால தன்னுடைய நிலைமையில கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறி அவர்கள் வந்து கொஞ்சம் சரியாகி வந்துட்டாங்கிறது உண்மை. ஒருத்தருக்கு வந்து பார்க்கும்போது உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம லக்கணம். உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் சிம்ம லக்கணம். இந்த சிம்ம லக்கணத்துக்கு 7ஆம் இடத்திலே சனி இருக்கும்போது கடந்த வருடம் தன் கணவனை இழந்து விட்டாள் இந்த பெண். தற்பொழுது கைம்பெண்ணாய் நிற்கிறாள், கைம்பெண்ணாய் நிற்கிறாள். கணவருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லப்பட்டது. அவங்க வந்து நாங்கள் சாமி கும்பிட்றோம், முருகனை கும்பிட்றோம், எங்களுக்கெல்லாம் எதுவுமே செய்யாது அப்படின்னு சொன்னாங்க. சிக்கல்ல மாட்டிக்கிட்டாங்க. இப்படி கிரகம் பலருக்கு சோகத்தை தான் கொடுக்கிறது. ஒருவேளை சந்தோஷம்னு சொன்ன 2-3 பேருக்கு சந்தோஷத்தை கொடுத்துருக்கலாம். சந்தோஷத்தை கொடுக்க 30 வருடம் சனியால் வாழ்ந்தோறும் இல்லை, 30 வருடம் தாழ்ந்தோறும் இல்லை. ஒருத்தர் 60 வருஷம் வாயில் அப்படின்னு வச்சாலும் 60 வருஷம் அவன் மகிழ்ச்சியா இருந்த ஒரு ஆளை நீங்க காமிங்க பார்க்கலாம். ஒருவேளை பணம் இருக்கலாம், ஆனால் உடல்நிலை பிரச்சனை இருக்கலாம். பணம் இருக்கும், உடல்நிலை பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி நிலைமை. அந்த பெண்ணின் கணவர் இறந்ததாக சொன்ன அல்லவா, அந்த பெண்ணுக்கு ராகு தசையிலே சனி புத்தியிலே, ராகு தசை சனி புத்தி நடந்து கொண்டுள்ளது. சனி கும்பத்திலே அமர்ந்துள்ளது. அந்த கோச்சார கும்பத்தில் இருக்கிற சனி மேல கோச்சார சனி அமர்ந்திருக்கும் போது கணவர் இறந்து விட்டார். கணவர் இறந்து விட்டார். இப்போ அந்த பெண்ணின் நிலைமையை எந்த கோள் சரி செய்ய முடியும்? நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். சந்தோஷம் தரும் உனக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? அப்படி நம்மளால சொல்லத்தான் நம்மளால சொல்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை. சொல்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை. எந்த கிரகமுமே ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு டைவர்ஸ் தான் ஆகும் ஜாதகத்துல இருக்குது. அப்போ நம்ம பிரிஞ்சு இருக்க சொல்றோம். சில குழந்தைகளுக்கு பிரச்சனை இருக்கு. இப்போ இன்றைக்கு ஒரு ஜாதகம் பார்த்தேன். இந்த ஒரு ஜாதகம் ஒரு 95வது வருடம் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி. இந்த மிதுன லக்கண ஜாதகி, லக்கணம் மிதுனம். இந்த ஜாதகிக்கு ஆண் ஒன்று பெண் ஒன்று குழந்தைகள் உண்டு. ஆயில்ய நட்சத்திரம். இப்போ இந்த ஜாதகத்தை இன்று எனக்கு வைக்கும் பொழுது இந்த பெண்ணுக்கு 3ஆம் இடத்திலே சூரியனும் சுக்கிரனும், 8 குடைய சனி 9ல, 8 குடைய சனி 9 கும்பத்திலே, சகுனி கரணம், சதுர்த்தசி திதி, வரியான் யோகம். நடப்பு திசை அப்படின்னு சொல்லும்போது நடப்பு திசை இந்த பெண்ணுக்கு சுக்கிர தசையிலே குரு புத்தி, இப்போ சனி புத்தி வந்துருச்சு. நான் சொல்லுகிறேன், 6ஆம் இடத்தில் இருக்கும் உன் குரு 2022லேருந்து 25 வரைக்கும் உனக்கு கல், இந்த பெண்ணுக்கு கல் பிரச்சனைகள் இருக்கிறதா? பித்தப்பையிலே கல் இருக்கிறதா? கேல் பிளேடர் அப்படிங்கிற பித்தப்பையிலே கல் இருக்கிறதான்னு நான் கேட்கிறேன். அவர்கள் சொல்றார்கள் கிட்னியிலே கல் இருக்கிறது. எத்தனை கிட்னி? 2 கிட்னிலையுமே கல் இருக்குது. 2 கிட்னிலையுமே அகற்ற வேண்டிய துர்பாக்கிய நிலைக்கு இந்த 6ஆம் இடம் அப்படிங்கிற விருச்சிகத்தில் இருக்கிற குரு, அவர் குரு தன் கடமைகளை கரெக்டாக செய்கிறார். இந்த பெண்ணுக்கு அம்மா கிட்னி கொடுக்கலான்னு சொல்றாங்க, கொடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. அப்போ இந்த பெண் அஷ்டமி திதியிலே பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு புதன் திதி சூன்யம், அவங்க அம்மாவால கிட்னி செட் ஆகாது அப்படிங்கிறனா.
அப்போ யார் கொடுக்கலாம்? 3ஆம் இடம் சூரியன் வலுத்துள்ளது, ஆட்சியாக இருக்கிறது, மாமனார் கொடுக்கலாம். ஆயுளை மாமனார் கொடுக்கலாம். 3ஆம் இடங்கிறது ஆயுள் ஸ்தானம். 8க்கு 8 3ஆம் இடம், 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம், 8க்கு 8 3ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். இப்போ மாமனாருடைய கிட்னியை கொடுத்தால் செட் ஆகும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதை அவங்க செக் பண்ணி சொல்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த கிரக நகர்வுகள் ஒரு மனிதனுக்கு திசா புத்திகள் கிரக நகர்வுகள் சோகத்தை தான் ஏற்படுத்துது. அந்த பெண்ணுக்கு மிதுனத்திலே மாந்தி, அந்த மாந்தியுடன் இந்த குரு சேர்கிறது, இணைகிறது. இந்த மாந்தியுடன் குரு இணைகிறது. இந்த பெண்ணுடைய ஆயுள் எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறது என்னால் கணிக்க முடியல. ஆனால் ஆயுள் கம்மியாக இருக்கிறது மட்டும்தான் நான் என்னால் சொல்ல முடியும். ஒரு 10 வருடம் இந்த பெண் வாழ்ந்துனா அது எனக்கு மகிழ்ச்சியை தரும். ஆனால் அது வாழுமாங்கிறது அது விதிதான் முடிவு செய்ய முடியும். நான் மோசமான வார்த்தைகளை உபயோகிக்க விரும்பவில்லை. நடுவராக பொறுப்பேற்றிருக்கும் சீனிவாசன் ஐயா இந்த துர்பாக்கிய நிலைகளை கேட்டிருப்பார். சந்தோஷத்தை தரும். கல்யாணங்கிறது மகிழ்ச்சி அப்படிங்கிறோம். திருமணம் ஏழரை சனியில தான் அனைவருக்கும் திருமணமே வரும். ஏழரை சனியில ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு சோக பீரியட், பணம் செலவு பண்ணக்கூடியது. அதுல திருமணம் வரும். அந்த திருமணம் கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருக்கும். வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னா சந்தோஷமாக இருப்பதாக நாம் நினைத்து கொள்ளலாம். சந்தோஷமாக இருப்பதாக நாம் நினைத்தால் அது சந்தோஷம். சந்தோஷமாக இல்லை என்றால் வீட்டில் சாப்பாடு கிடைக்காது. அதனால் எந்த கிரக நகர்வுகளும் முதலில் இன்பத்தை தருவதாக இருக்கும், ஆனால் அது துன்பத்தையே தரும் என்று சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன். ஒருத்தர் வீடு கட்டுறாங்க, இல்லை இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறோம், குழந்தை பெறுறோம், எல்லாமே முதலில் இன்பம், அது இன்பத்துக்கு பின் துன்பம். எல்லா கிரக அமைவுகளும் சந்தோஷமான நிகழ்வுகளுமே நமக்கு துக்கமும் ஒளிந்திருக்கிறது. அதாவது சிவாஜி கணேசன் ஒரு பாட்டில் பாடுவார், சிலர் அழுவார் சிலர் சிரிப்பார், நான் சிரித்து கொண்டே அழுகின்றேன், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன் அப்படின்னு பாடுவார். அந்த மாதிரி தான் கிரகங்கள் சிரிக்க வைக்கும், அளவு வைக்கும். ஆனால் அழுக தான் மோசமாக அள வைக்கும், ரொம்ப ஒரு மனுஷனை சிரிக்க வைக்காது அப்படிங்கிறதை என் தாழ்மையான கருத்துக்களை சொல்லி நடுவருக்கு என் வாழ்த்துக்களை சொல்லி இந்த குழுவில் பேசியிருக்கும் ஹரிஹர சர்மா ஐயா, சந்திரன் ஐயா, மடத்துக்குளம் ஐயா பேசப் போகிறார், மணிமேகலை அம்மா, சந்திரா வரதராஜன் அம்மா, அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றியும் பாராட்டுகளையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சரவடி சொல்லவே தேவையில்ல. கருத்துக்கள் அப்படியே வெடி மாதிரி வந்து இறங்குச்சுங்க. தோஷம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஜாதகம் தோஷம் இல்லாத ஜாதகம் அப்படின்னு சொல்லுங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறார். பாவக ரீதியாகவும் சொன்னார். 12 பாவங்கள்ல எந்த பாவகத்துல தோஷம் இல்லை. லக்கணம் கெட்டு போனா திருஷ்டி தோஷம், ரெண்டாம் இடம் கெட்டு போனா குடும்ப தோஷம், வாக்கு தோஷம், கல்வி தடை, மூணாம் இடம் கெட்டு போனா சகோதர தோஷம், முயற்சி தடை, நாலாம் இடம் கெட்டு போனா மனை தோஷம், மாத்திரு தோஷம், அஞ்சாம் இடம் கெட்டு போனா புத்திர தோஷம், குலதெய்வ தோஷம், ஆறாம் இடம் கெட்டு போனா நோய் நொடி, வம்பு வழக்கு, எதிரி, கடன், ஏழாம் இடம் கெட்டு போனா